திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய இருபத்தி எட்டாவது திருப்பதிகம் வாழாப்பத்து. திருப்பெருந்துறையில் அருளிய இப்பதிகம் முத்தி உபாயம் என்ற தலைப்பில் அடிகள் பெருமான் பாடியருளியிருக்கின்றார். இப்பதிகத்திற்குரிய ராகம் ஆரபி என்கிற ராகமாகும். பாரோடு விண்ணாய் பரந்தயம் பரனே, பாரோடு விண்ணாய் பரந்தயம் பரனே, பற்று நான் மற்றிலேன் கண்டாய். பாரோடு விண்ணாய் பரந்தயம் பரனே, பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரோடு போலிவாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்தூரை ஊரை சிவனே. சீரோடு போலிவாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்தூரை ஊரை சிவனே. ஆரோடு நோகேன் ஆர்க்கெடு தூரை கேயேன், ஆண்ட நீ அருளிலையானால். வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய், வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே, வருக என்று அருள் புரியாயே. ஏ.
வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். உம்பரும் அறியா ஒருவரே இருவர்க்கு உணர்விறந்துலகம் ஊடுருவும் செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை ஊரை சிவனே. எம்பெருமானே என்னையாழ்வானே என்னை நீ கூவிக்கொண்டு அருளேயே. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை ஊரை சிவனே. ஊடுவதுன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவதுனக்கு எனக்குருதி. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. வருக என்று அருள் புரியாயே. வல்லை வாழறக்கரு புறமெரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ்கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை ஊரை சிவனே. ஏ எல்லை மூவுலகும் உருவியன்றிருவர் காணும் நாளாதி ஈரின்மை. வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. ஏ.
பன்னி நேர்மொழியாள் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்தூரை ஊரை சிவனே. என்னமே உடல்வாய் முக்கொடு செவி கண் என்னமே உடல்வாய் முக்கொடு செவி கண் என்றிவை நின் கணே வைத்து மண்ணின் மேலடியேன் மண்ணின் மேலடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. ஏ பஞ்சின் மெல்லடியால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவையாண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை ஊரை சிவனேயே. அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த பஞ்சனே நிங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. ஏ பருதி வாழ்வோலியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திருவுயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை ஊரை சிவனே. கருணையே நோக்கி கசிந்துளம் ஊருகி கலந்து நான் வாழுமாறறிய மருளனேன் உலகி வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பந்தனை விரலால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனேயே.
அந்தமில்லமுதே அரும் பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துய காண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பாவநாசாவும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்தூரை ஊரை சிவனேயே மூலகுருவ இருவர் கீழ் மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பழுதில் தொல்புகழால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதிய நின்றாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்தூரை ஊரை சிவனேயே திருப்பெருந்தூரை ஊரை சிவனே ஏ. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. வருக என்று அருள் புரியாயே. வருக என்று அருள் புரியாயே. மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. வருக என்று அருள் புரியாயே. ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.